விண்வெளியில் ஐம்பத்தி இரண்டு டன் எடையில் அமைக்கப்பட இருக்கும் இந்திய விண்வெளி ஆய்வு மையத்திற்கான உபகரணங்கள் ஐந்து ராக்கெட்டுகள் மூலம் விண்ணுக்கு அனுப்பப்பட உள்ளதாக இஸ்ரோ தலைவர் நாராயணன் தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் சாமித்தோப்பு ஐயா வைகுண்டர் சாமி தலைமை பதியில் இஸ்ரோ தலைவர் நாராயணன் இன்று தரிசனம் செய்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், இந்தியா சார்பில் விண்வெளியில் ஐம்பத்தி இரண்டு டன் எடையில் ஆய்வு மையம் அமைக்க மத்திய அரசு அனுமதி அளித்துள்ளதாக கூறினார். இந்த விண்வெளி ஆய்வு மையத்திற்கு தேவையான உபகரணங்களை இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு முதல் விண்வெளிக்கு கொண்டு செல்ல திட்டமிட்டுள்ளதாக கூறிய அவர், ஆய்வு மையத்திற்கான பணிகள் இரண்டாயிரத்து முப்பத்தைந்தாம் ஆண்டு முடிவடையும் என்றும் தெரிவித்தார். மனிதர்களை விண்ணுக்கு அனுப்பும் ககன்யான் திட்டப்படி இந்த ஆண்டு இறுதியில் ஆள் இல்லாமல் முதல் ராக்கெட் அனுப்பப்பட உள்ளதாகவும், இரண்டாயிரத்து இருபத்தி எட்டாம் ஆண்டு மனிதனை விண்ணுக்கு ராக்கெட் மூலம் அனுப்ப திட்டமிட்டுள்ளதாகவும் இஸ்ரோ தலைவர் நாராயணன் கூறினார்.
அது ஐம்பத்தி ரெண்டு டன் எடை உள்ள ஒரு விண்வெளி மையமாகும். அது வந்து ஒரே ராக்கெட்டில் கொண்டு போக முடியாது, அஞ்சு ராக்கெட்டில் கொண்டு போகணும். அதில் முதல் கட்டமாட்டு உள்ளதுக்கு வந்து கவர்மெண்ட் அப்ரூவல் வந்துருக்கு. அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல அனுப்பப்படும். அதை அனுப்பிட்டு மீதி நாலு இதை கொண்டு போய் அசம்பிள் பண்ணி ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுல விண்வெளி மையம் நிறுவப்படும். அதுக்கு வந்து இப்போ அந்த டாக்கிங் உண்டு இல்லையா, இப்போ கொண்டு போய் இணைக்கணும் இல்லையா, அந்த எக்ஸ்பெரிமெண்ட் தான் இந்த வருஷம் தான் முதல் முதல் வெற்றிகரமாக நடத்தினோம்.